புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது எம் பிரியா. சென்னை கலைவாணர் அரங்கத்தில் சங்கத்தின் மாநில தலைவர் லயன் ஏ சீதாராமன் தலைமையில் தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்களின் மாநில 5ஆம் ஆண்டு மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. பொதுக்குழு கூட்டத்தில் எளிமை ஆளுமை என்ற மகத்தான திட்டத்தை அளித்து விடுதி உரிமையாளர்களின் இன்னல்களை இடர்களை தகர்த்த தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும், இந்தியாவின் பொருளாதாரம் உலக அளவில் உயர்ந்து நிற்க முதுகெலும்பாக திகழும் விடுதிகளுக்கு GST விலக்கு அளித்த மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும், நாட்டின் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும், கட்டடங்கள் எல்லாம் வணிக கட்டடங்கள் அல்ல, குடியிருப்பு கட்டடங்களை என்று அங்கு தங்கும் ஏழை எளிய வீட்டு பிள்ளைகளின் அடிப்படை தேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் மின்சாரம் மற்றும் குடிநீர் கட்டணங்கள் வணிக கட்டணமாக இல்லாமல் குடியிருப்புக்கான கட்டணங்களாக பெற வேண்டும் என்று வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பளித்த நீதி அரசர் கிருஷ்ண ராமசாமி ஆகியோர்களை வணங்கி நன்றி பாராட்டி முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. நீதியரசர் கிருஷ்ண ராமசாமி அவர்கள் அளித்த தீர்ப்பை உடனடியாக அமல்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 25,000 விடுதிகள், அதில் தங்கும் 20 லட்சம் பணிபுரியும் ஆடவர் மகளிர் மற்றும் மாணவ மாணவியர் அவர்கள் குடும்பத்தை சார்ந்த 1 கோடி பேரின் வாழ்வில் வசந்தம் பெற உதவுமாறு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வேண்டுகிறோம். விடுதி கட்டணங்கள் வணிக கட்டணங்கள் அல்ல, குடியிருப்பு கட்டணங்களை என்று நிதி அரசர் தீர்ப்பளித்த பின்பும் விடுதிகளில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீரை அரசு கழிவுநீர் கால்வாய்களில் வெளியேற்ற தடை போடும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், பஞ்சாயத்து தலைவர்களை தமிழ்நாடு அரசு இது போன்ற செயல்களில் அவர்களை ஈடுபடக்கூடாது என்று அவர்களுக்கு அறிவுறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு சில காவல் நிலையங்களில் விடுதிகளில் ஏதாவது திருட்டு சம்பவங்களோ சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளோ ஏற்படும் போது அதற்கான மூலத்தை ஆராயாமல் விடுதி உரிமையாளரிடம் தேவையற்ற கேள்விகளை கேட்டு சிக்கலை ஏற்படுத்தும் விதமாக செயல்படும் காவல்துறை அதிகாரிகளை அது போன்ற செயல்களை தவிர்க்குமாறு தமிழ்நாடு அரசு அறிவுறுத்துமாறு வேண்டுகிறோம். தமிழ்நாடு பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் சீரழித்து கொண்டிருக்கும் கோ லீவ் என்ற பெயரில் செயல்படும் இருபாலர் தங்கும் விடுதிகளை தடை செய்யப்பட வேண்டும் உள்ளிட்ட முக்கிய தீர்மானங்கள் பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் சங்கத்தின் செயலாளர் சுப்பையா, பொருளாளர் கார்த்திக், துணைத் தலைவர் சீனிவாசலு, துணைத் தலைவர் லாகு சீனிவாசலு, இணை செயலாளர் சின்னராஜா, சட்ட ஆலோசகர் கிங்ஸ்டன் ஜெரால்ட் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சங்கத்தில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கும் சிறந்த மனித நேயருக்கான விருதுகள் வழங்கி பாராட்டு கௌரவித்தனர். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மாநில மாவட்ட முக்கிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் விடுதி உரிமையாளர்கள் என சுமார் 3000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நன்றி.